வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆறாம் வேற்றுமை தொகை குறித்து விளக்கமாக தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். ஆறாம் வேற்றுமை தொகை இலக்கண குறிப்பை எப்படி காண்பது? ஆறாம் வேற்றுமை தொகைக்குரிய உருபு அது என்ற உருபாகும். இந்த அது என்ற உருபு ஒரு தொகை சொல்லுக்கு இடையே மறைந்து வரும்போது அதனை நாம் ஆறாம் வேற்றுமை தொகை என்று சொல்லுகிறோம். இப்போ இதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம், உங்களுக்கு தெளிவாகவே இது விளங்கும். திரையில் மூன்று தொகைச்சொற்கள் தெரிகிறது. நல்லா பாருங்க. குமரன் வீடு, வளவன் புத்தகம், என் கவிதை. இந்த மூன்றையுமே நம்ம தொகைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தொகைச்சொல் எந்த இலக்கண குறிப்பை பெறும் அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த தொகைச்சொற்களை நாம் விரித்து பார்க்க வேண்டும். இந்த தொகைச்சொற்களுக்கு இடையே எந்த வேற்றுமை உருபு பயின்று வந்திருக்கிறது என்று நாம் கொஞ்சம் விரித்து பார்க்க வேண்டும். இப்போ குமரன் வீடு, இதை விரித்து பாருங்கள். குமரனது வீடு. வளவன் புத்தகம், இதை விரித்து பார்த்தா வளவனது புத்தகம். என் கவிதை, இதை விரிநிலையில் பார்த்தால் எனது கவிதை. இந்த விரிநிலையில் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு சொற்களுக்கு இடையே அது என்ற உருபானது பயின்று வந்ததை நாம் பார்க்கலாம். அப்போது இத்தகைய இந்த அது என்ற உருபு மறைந்து நிற்கக்கூடிய குமரன் வீடு, வளவன் புத்தகம், என் கவிதை இது போன்ற தொகை சொற்களை எல்லாம் நாம் ஆறாம் வேற்றுமை தொகை என்ற இலக்கண குறிப்பால் சொல்ல வேண்டும். இந்த ஆறாம் வேற்றுமை தொகை இலக்கண குறிப்பை நாம் சொல்லும்போது உடைமை பொருளில் தான் இந்த ஆறாம் வேற்றுமை தொகை வரும். இதில் வீடு, புத்தகம், கவிதை இதெல்லாம் அக்ரிணை பொருள்கள். இந்த அக்ரிணை பொருள்களைத்தான் உடைமை பொருள்களாக கொண்டு ஆறாம் வேற்றுமை தொகையை நாம் சொல்ல வேண்டும். மாறாக எனது மகன், குமரனது மனைவி, வளவனது தந்தை என்று நாம் ஆறாம் வேற்றுமை தொகையில் குறிப்பிடக்கூடாது. ஏன்னா மகன், மனைவி, தந்தை இதெல்லாம் உயர்திணையைச் சேர்ந்தது. ஆறாம் வேற்றுமை தொகையில் உயர்திணை என்பது வராது. அதனால் நம்ம அக்ரிணை பொருள்களுக்கு மட்டும்தான் உடைமை பொருள்களாக கொண்டு ஆறாம் வேற்றுமை தொகையை நாம் பார்க்க வேண்டும்.